ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக இலங்கையில் இருந்து புறப்பட்டு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இரவு அமெரிக்காவை சென்றடைந்துள்ளார். அமெரிக்க நேரப்படி காலை 8:50 மணியளவில் அமெரிக்காவின் ஜோன் எஃப் கெனடி சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளார். விமான நிலையத்தை அடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி, முன்னாள் பிரதம நீதியரசர், ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய மற்றும் அவரது குழுவினர் வரவேற்றுள்ளனர். மன்னார் மக்களால் கடந்த 53 நாட்களாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் காற்றாலை வேலைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியுள்ளனர். ஆகவே மன்னார் மக்களின் போராட்டம் பொய்த்திருக்கின்றதா, அவர்களின் வாழ்வுரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றதா? இவ்வாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சபையில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
53 நாட்கள் மன்னாரிலே இந்த காற்றலை மின்சாரம் சம்பந்தமாக கொழும்பிலும் மன்னாரிலும் தொடர்ச்சியாக போராட்டத்தை மக்கள் மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கடிதத்திலே அந்த காற்றலை மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற உபகரணங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாட்டை செய்ய தனது ஆணையை இட்டிருக்கிறார். உண்மையிலே எங்களுடைய மன்னார் மக்களுடைய அந்த போராட்டம் பொய்த்திருக்கிறதா? அந்த மன்னார் மக்களுடைய வாழ்வு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறதா? மன்னார் மக்களுடைய இறையாண்மை பொய்யாக்கப்பட்டிருக்கிறதா என்பதை இந்த உயரியல் சபையிலே நான் கேள்வி கேட்க விரும்புகின்றேன். ஜனாதிபதி அவர்களும் ஒரு போராட்டத்தின் இயக்கத்தில் இருந்து வந்து இன்றைக்கு ஒரு ஜனாதிபதியாக ஒரு அரசாங்கத்தை நடத்துகின்ற தலைமை பொறுப்பை எடுத்திருக்கின்ற அவர் எங்களுடைய மக்களுடைய எண்ணக்கருவை, எங்களுடைய மக்கள் வாழ முடியாதென்று சொல்லுகின்ற அந்த சூழலை உருவாக்குகின்ற இந்த காற்றலை மின்சாரம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்வது எங்களுடைய மக்களுடைய உயிரை, இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அந்த நிலையில் நின்று கொண்டு எங்களுடைய மக்களுடைய உயிரை துச்சமாக மதிக்கின்ற ஒரு செயலாக ஜனாதிபதி அவர்கள் ஆணையிட்டு இருக்கிறார்.
விவசாயிகளிடம் இருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விவசாய நிலங்களை திருப்பிக் கொடுக்குமாறு வலியுறுத்தி விவசாயிகள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு முன்னால் முத்துநகர் விவசாயிகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் கிண்ணியா மற்றும் குறிஞ்சாக்கேணி ஆகிய கமநல சேவை நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட விவசாயிகள் தங்களுக்கான விவசாய நிலங்களில் பயிர் செய்வதற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி தொடர்ந்து விவசாயம் செய்வதற்கு அனுமதிக்குமாறு கோரி கிண்ணியா பிரதேச செயலகத்துக்கு முன்னால் கிண்ணியா கண்டி பிரதான போக்குவரத்து வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மன்னார் நகர பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட உணவகம் ஒன்று பல்வேறு சுகாதார சீர்கேடுகளால் இயங்கியதன் காரணமாக உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் மன்னார் நகரசபை பொது சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகற்றப்பட்டது. குறித்த உணவகம் எந்த ஒரு வியாபார உரிமமும் இன்றி இயங்கி வந்ததுடன் பல சுகாதார சீர்கேடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் வழக்கு தொடக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களின் பிரதான சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்ட வேளை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இருந்து கைக்குண்டு ஒன்றும் 2 வாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பி செல்வதற்கு முயன்ற வேளை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்டர் ட்ரக்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் செயலகத்தில் உள்ள மனித உரிமைகள் பேரவை அறையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது மனித உரிமைகள் தொடர்பான இலங்கையின் ஈடுபாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பில் ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியில் இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கியதில் உயிரிழந்துள்ளார். மாதா கோவில் உடுவில் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த விஷ்ணுராஜ் யதுர்மன் என்ற 21 வயது இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் காலை ஆடைகளை அயன் செய்து கொண்டிருந்த போது மின் இணைப்பில் இருந்த கோளாறு காரணமாக மின்சாரம் அவர் மீது தாக்கியதில் அவர் உயிரிழந்துள்ளார். யாழில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தை உயிரிழந்து பிறந்ததுடன் மற்றைய குழந்தை பிறந்து 45 நிமிடங்களில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சோமசுந்தரம் வீதி ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த நிமலராஜ் சாருமதி தம்பதிகளின் குழந்தைகளை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில கைது விவகாரம் தொடர்பில் சட்டமா அதிபர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். அதன்படி உதயன் கம்மன்பிலவை கைது செய்ய முடிவெடுக்கப்பட்டால் அது குறித்து மனு மூலம் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உதயன் கம்மன்பில கைது செய்யப்படுவதை தடுக்க உத்தரவு கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குற்றப்புலனாய்வுத்துறை சார்பில் முன்னிலையான கூடுதல் சொலிசிஸ்டர் ஜெனரல் சுதர்ஷன டி சில்வா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். தங்காலை கார்டனில் அமைந்துள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகரின் மனைவி தனுஜா ஜாவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அரசியல் மற்றும் தனிப்பட்ட கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மிகவும் அன்பான சந்திப்பை மேற்கொண்டதாக மகிந்த தனது முகநூல் பதிவில் கூறியுள்ளார்.
2009 மிக கொடூரமாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட இந்த எங்களுடைய தமிழர் தேசிய விடுதலை போராட்டம் நசுக்கப்பட்ட விதம், அதைத் தொடர்ந்து நடைபெற்ற தமிழின படுகொலைகள், மனித உரிமை மீறல்கள் போன்றவற்றுக்காக கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் போன்ற பிரச்சனைகளுக்காக 16 ஆண்டுகளாக நீதிக்காக தமிழினம் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே இன்று தமிழர் தரப்புகளிலேயே பலரை ஒரு குழப்ப நிலைக்கு இட்டு செல்வதாக ஒரு சிலருடைய நடவடிக்கைகள் அமைந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சர்வதேச எதையுமே பண்ணாது என்ற ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தின் மூலம் அழுத்தங்கள் போதிய பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னை பொறுத்தளவிலே நான் 15 தடவைகளுக்கு மேல் ஜெனீவா கூட்டத்தொடர்களுக்கு சென்று வந்தவன் என்ற வகையிலே அங்கு அவர்களுடன் பேசுகின்ற பொழுது நாட்டிலிருந்து இந்த கோரிக்கை வர வேண்டும், மக்கள் இதிலே போதிய அளவு அக்கறை காட்டவில்லை, வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் அக்கறை மாற்றம் காட்டினால் போதாது என்ற கருத்துப்பட சொல்லியிருந்தார்கள். அவை நாங்கள் விரக்தி அடைந்து இது சரிவராது சரிவராது என்று சொல்லிக்கொண்டு போகின்ற அது எதிரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் வாய்ப்பாக அமையும். இப்பொழுது கூட இலங்கையில் இருக்கக்கூடிய பல மனித உரிமை அமைப்புகள் சிங்கள அமைப்புகளாக இருந்து கொண்டு பழைய பழைய பிரச்சனைகளை கிளறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேண்டுமென்றால் ஜேவிபி காலத்திலே நடைபெற்ற இலங்கை அரசாங்கத்தினால் செய்யப்பட்ட படுகொலைகளை கூட இழுத்து விடுற மாதிரியான கணக்குகள் போய்கொண்டிருக்கிறது. அது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் திரு விஜித ஹேரத்தின் மூலமும் தெரிய வருகின்றது. ஆகவே இந்த பிரச்சனையிலே நாங்கள் எங்களுடைய வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். எதிரி மற்றவன் என்ன செய்கிறான் என்பதற்கு மேலதிகமாக நாங்கள் இதை நோக்கி சரியாக அணிவகுத்தோமா என்றால் நடைபெற்றது இனப்படுகொலை என்று சொல்வதற்கு எங்களுக்கு இந்த போர் முடிவடைந்து ஏறக்குறைய ஒரு 7 ஆண்டுகள் எடுத்தன. 2008ஆம் ஆண்டிலே போர் முடிவடைந்து 2021 வரை 10-12 வருஷங்கள் கடந்துதான் 3 தமிழ் தரப்புகள் சேர்ந்து இனப்படுகொலை என்பதை கையெழுத்திட்டு அனுப்பி வைத்திருந்தோம்.